Hello, everyday WhatsApp message open பண்ணாலே தோசைக்கல் எப்போ வரும், கடாய் எப்போ வரும், பணியாரக்கல் எப்போ வரும், இந்த கொஸ்டின் மினிமம் ஒரு பத்து பேராச்சும் கேட்டுருவாங்க. ஸோ ஒரு லாங் கேப்க்கு அப்புறம் இப்போ மறுபடியும் கொஞ்சம் இல்லை இவ்வளோ பல்க் ஸ்டாக் பண்ணியிருக்கோம். நீங்க ரெகுலராக கேட்டுட்டே இருந்த கேஸ்ட் அயன்ல உள்ள டுவெல் இன்ச்சு dosa tawa and ஃபைனலாக வந்தாச்சுங்க. வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி ப்ரீமியம் குவாலிட்டி ஸ்மூத் ஃபினிஷிங்ல இருக்கும். அண்ட் ப்ரீ சீசன்ட் dosa tawa twelve inch சைஸ்ல டபுள் ஹேண்டல்ல இருக்கு. அண்ட் தாராளமா இதை நீங்க இண்டக்ஷன்ல வச்சு யூஸ் பண்ணலாம். அண்ட் இது வந்து ரெடி டு பேட்டர்ன் தான். நீங்க வீட்டுக்கு வந்ததும் ஜஸ்ட் வாஷ் பண்ணிட்டு ஒரு ஆனியன் மட்டும் சாட்டே பண்ணிட்டு டேரக்டா வந்து தோசை ரெடி பண்ணிக்கலாம். அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாட் பேசஸ்ல இருக்கிறதுனால நீங்க தாராளமா இண்டக்ஷன்ல கூட வச்சு குக் பண்ணிக்கலாம். அண்ட் இதுல எக்கச்சக்கமான ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. ஸோ லாங் கேப்க்கு அப்புறம் கொண்டு வந்திருக்கோம்ல, ஸோ அதனால உங்களுக்காக ஒரு ஆஃபர். ஸோ இது தோசை தவால வந்து பாத்தீங்கன்னா டபுள் ஹேண்டில், சிங்கிள் ஹேண்டில், இது ரெண்டுமே டுவெல் இன்ச் சைஸுங்க. அண்ட் இது ரெண்டுமே வந்து இப்போ ரீஸ்டாக் பண்ணியாச்சு. சிங்கிள் ஹேண்டில்ல வேணும் அப்படின்னாலுமே நீங்க தாராளமா ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்ல நீங்க டபுள் ஹேண்டில்ல வேணும் அப்படின்னாலுமே கூட தாராளமா ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த தோசை தவா நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா தமிழ்நாடுக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங்ல பண்ணிட்டு இருக்கோம். உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் எப்போ வரைக்கும்னு பாத்தீங்கன்னா அதாவது இருபத்தி ஏழு இன்னைக்கு அக்டோபர் டுவெண்ட்டி செவன்ல இருந்து நவம்பர் ஃபைவ் வரைக்கும் புக் பண்றவங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ ஷிப்பிங்ல பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களோட தோசைகளை உடனே ஸ்கிரீன்ல இருக்க வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி ப்ரீமியம் குவாலிட்டி ஸ்மூத் ஃபினிஷிங்ல இருக்கும். And pre season dosa tawa twelve inch சைஸ்ல டபுள் ஹேண்டில்ல இருக்கு. அண்ட் தாராளமா இதை நீங்க இண்டக்ஷன்ல வச்சு யூஸ் பண்ணலாம். அண்ட் இது வந்து ரெடி டு பேட்டர்ன் தான். நீங்க வீட்டுக்கு வந்ததும் ஜஸ்ட் வாஷ் பண்ணிட்டு ஒரு ஆனியன் மட்டும் சாட்டே பண்ணிட்டு டேரக்டா வந்து தோசை ரெடி பண்ணிக்கலாம். அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாட் பேசஸ்ல இருக்கிறதுனால நீங்க தாராளமா இண்டக்ஷன்ல கூட வச்சு குக் பண்ணிக்கலாம். அண்ட் இதுல எக்கச்சக்கமான ஸ்டாக்ஸ் வந்திருக்கு. ஸோ ஒரு லாங் கேப்க்கு அப்புறம் கொண்டு வந்திருக்கோம்ல, ஸோ அதனால உங்களுக்காக ஒரு ஆஃபர். ஸோ இது தோசை தவால வந்து பாத்தீங்கன்னா டபுள் ஹேண்டில், சிங்கிள் ஹேண்டில், இது ரெண்டுமே டுவெல் இன்ச் சைஸுங்க. அண்ட் இது ரெண்டுமே வந்து இப்போ ரீஸ்டாக் பண்ணியாச்சு. சிங்கிள் ஹேண்டில்ல வேணும் அப்படின்னாலுமே நீங்க தாராளமா ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்ல நீங்க டபுள் ஹேண்டில்ல வேணும் அப்படின்னாலுமே கூட தாராளமா ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த தோசை தவா நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா தமிழ்நாடுக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங்ல பண்ணிட்டு இருக்கோம். உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் எப்போ வரைக்கும்னு பாத்தீங்கன்னா அதாவது இருபத்தி ஏழு இன்னைக்கு அக்டோபர் டுவெண்ட்டி செவன்ல இருந்து நவம்பர் ஃபைவ் வரைக்கும் புக் பண்றவங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ ஷிப்பிங்ல பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களோட தோசைகளை உடனே ஸ்கிரீன்ல இருக்க வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.